கன்னியாகுமரி அருகே கடன் பிரச்சனையால் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் விஷம் குடித்த நிலையில் தாய் பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே மாமூடு பகுதியைச் சேர்ந்தவர்கள் அஜித்குமார், சைலஜா தம்பதி. இவர்களுக்கு 2 ஆண் மகள்கள் உள்ள நிலையில் மூத்த மகன் திருமணமாகி கோவையில் வசித்து வருகிறார். அவர் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வரும் நிலையில் இளைய மகன் சுரப்ஜித் வீட்டில் இருந்தபடியே ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் அஜித்குமார், சைலஜா தம்பதிக்கு சுமார் 2 கோடி வரை கடன் இருப்பதாக கூறப்படுகிறது. அக்கடனை அடைப்பதற்காக அவர்கள் இருவரும் தங்கள் 2 மகன்களிடமும் பணம் கேட்டுள்ளனர். அப்போது அவர்கள் இருவரும் பணமில்லை என தெரிவித்ததால் குடும்பத்திற்குள்ளேயே கடும் வாக்குவாதம், சண்டை ஏற்பட்டது. இதில் மனமுடைந்த தந்தை, தாய் மற்றும் இளைய மகன் ஆகிய மூவரும் விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயன்றுள்ளனர். இந்நிலையில் வீட்டு வேலைக்கு வந்த நபர் மூவரும் வீட்டில் மயங்கி கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்து உடனடியாக குலசேகரம் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பூட்டை உடைத்து 3 பேரையும் ஆம்புலன்ஸ் மூலம் குலசேகரம் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் சைலஜா ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் தந்தை அஜித்குமார் மற்றும் மகன் சுரப்ஜித்திற்கு தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர்.